Hi viewers, welcome to super kitchen. இன்னைக்கு வீடியோவில் சிக்கன் கிரேவி சுவையில் சைவ கெட்டி salna எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோங்க. குக்கரில் பத்தே நிமிஷத்தில் ரொம்ப குறைவான நேரத்தில் இந்த சால்னாவை செஞ்சு முடிச்சிடலாங்க. ஹோட்டலில் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ல எப்படி நல்ல ரிச்சான டேஸ்ட்ல தல தலன்னு க்ரீமியான டெக்ஸ்சர்ல நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்ல பரோட்டா நானுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷா நல்ல மணமா வெஜ் கெட்டி salna தருவாங்கல்ல, அந்த சால்னாலாம் பார்த்தீங்கன்னா சாப்பிடும் போது சிக்கன் கிரேவி டேஸ்ட்லயே இருக்கும். நம்மளும் அதே டேஸ்ட்லயே நம்ம வீட்லயுமே செஞ்சு அசத்தலாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த சைவ கெட்டி salna செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன கப்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு அஞ்சுல இருந்து ஆறு முந்திரிய வெது வெதுப்பான சுடுதண்ணீர்ல ஊற போட்டுடலாம். இது ஊறிக்கிட்டே இருக்கட்டும். இதை எடுத்து ஒரு ஓரமா வச்சிருங்க. முதல்ல இந்த ப்ராசஸை மட்டும் செஞ்சிருங்க. அடுத்ததா அடுப்புல ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர்ல அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, சின்னதா பிரிஞ்சி இலை ரெண்டு, சின்ன துண்டு மராட்டி மொக்கு, சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமா கல்பாசி, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் அளவுள்ள பெரிய வெங்காயத்தை நீட்டு வாக்குல கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதே போல ரெண்டு மீடியம் சைஸ் அளவுள்ள நல்ல பழமா உள்ள தக்காளியை அதே போல நீட்டு வாக்குல கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். கட் பண்ண வெங்காயம் தக்காளியை இப்ப இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிதமான தீயில ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வதக்குற இந்த வெங்காயம் தக்காளியோட இந்த சைவ கெட்டி சால்னாவுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பை இந்த சமயத்துல சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுத சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ரொம்ப அதிகமா சேர்க்க தேவையில்லைங்க. கரெக்டா ரெண்டு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்திருக்கக்கூடிய இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போற அளவுக்கு வதக்கணும். அதே சமயம் இதுல சேர்த்திருக்க வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வதங்கி முடிச்சதுக்கு அப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள்னு நீங்க எல்லாருமே உங்க வீட்டில் வச்சிருப்பீங்கல்ல, அந்த தூள்லயே ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி, இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷத்துக்கு இந்த மசாலா பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் நிறம் வாரி சிவந்து வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. குழம்பு தூளுக்கு பதிலா மல்லித்தூள் இருந்தா கூட தாராளமா நீங்க மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் பாத்தீங்கன்னா என்னோட காரத்துக்கு ஏற்ப இந்த தூள்களை எல்லாம் சேர்த்திருக்கேன். உங்களுடைய காரத்துக்கு ஏற்ப நீங்க தூள்களோட அளவை கூட்டி குறைச்சு சேர்த்துக்கோங்க. இப்ப இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லி இலைகளை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்ப கேஸோட தீய சிம்ல வச்சிருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் கப்ல அரை கப் அளவுக்கு பொடி பொடியா கட் பண்ண தேங்காயை சேர்த்திருக்கேன். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் அளவுள்ள பெரிய வெங்காயத்தை ரஃபா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நான் பாத்தீங்கன்னா தேங்காவை இன்னைக்கு துருவிட்டு சேர்க்கல, இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணிட்டு தான் சேர்த்திருக்கேன். அதனால தண்ணி சேர்க்காம ஃபர்ஸ்ட் பல்ஸ் மோட் கொடுத்துட்டு நல்ல கோஸா இது போல அரைச்சதுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஆல்ரெடி சுடுதண்ணீர்ல கசகசாவும் முந்திரியும் ஊற வச்சிருந்தோம்ல, அதை ஊறின தண்ணியோட அப்படியே சேர்த்துட்டு மேற்கொண்டு தண்ணி சேர்க்காம இது போல நல்லா திக்கான பேஸ்டா அரைச்சிட்டு அரைச்ச இந்த விழுதை அப்படியே எடுத்து குக்கர்ல சேர்த்துருங்க. இப்போ ஒரு கப் அளவு தண்ணியை மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு நல்லா அலசிட்டு அந்த தண்ணியும் இதுல சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமா தண்ணியை இனிமே இந்த சால்னால சேர்க்கக்கூடாதுங்க. ரொம்ப கட்டியா இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீலா இருந்ததுன்னா கொஞ்சமா, அதாவது ஒரு கால் கப் மட்டும் தண்ணியை எக்ஸ்ட்ராவா இதுல சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ப்ரெஷர் குக்கரோட லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு விசிலையும் போட்டுடுங்க. ஒரு விசில் மட்டும் இது வரட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, ஒரு விசில் வந்து முடிச்சதுக்கு அப்புறமா குக்கர்ல உள்ள பிரஷர் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா முடிய திறந்து பார்த்தோம்னா இதுல சேர்த்திருந்த ஆயில் எல்லாம் ரிலீஸ் ஆகி தக தகன்னு சைவ கெட்டி சால்னா ரெடி ஆயிருக்கும். இந்த சமயத்துல நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மல்லி இலைகளை பொடி பொடியா கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு முடிச்சிடலாம். இப்போ ஃபைனலா தயாராயிடுச்சு சிக்கன் கிரேவி சுவையிலேயே சைவ கெட்டி சால்னா. இந்த சால்னாவோட டெக்ஸ்சரை பார்த்தாலே உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும் இந்த சால்னாவோட சுவை எப்படி இருக்கும்ன்றது.
ரொம்ப சுவையான மணமான இந்த சால்னாவை
ஒரு தடவை செஞ்சீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் இதோட டேஸ்ட் பிடிச்சி போய் கண்டிப்பா அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இந்த சைவ கெட்டி சால்னாவை பரோட்டா, பூரி, நான், இடியாப்போ, முட்டை dosa, chapati, veg biryani, pulao, even white rice கூடலாம் சைட் டிஷ்ஷா தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ அமக்கலமான டேஸ்ட்ல இருக்கும். நான் இன்னைக்கு பரோட்டாக்கு தான் சைட் டிஷ்ஷா செஞ்சிருக்கேன். சாப்பிட்டு பார்க்கும்போது அவ்வளோ டேஸ்டா இருந்ததுங்க. காய்கறிகள் இல்லாத சமயத்துல வெங்காய தக்காளியை பயன்படுத்தி நீங்க இது போல சால்னாவா செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அமக்கலமான டேஸ்ட்ல இருக்கும். ஓகே, இந்த ரெசிபியை நீங்களும் உங்க வீட்டுல கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.